Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். மனோஜ் அவர் நகையை வித்த கடைக்காரர்கிட்ட கால் பண்ணி பேசுறாரு. நான் பணம் கொடுத்து நான் வித்த நகையை திருப்பி வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். நீங்க வித்த நகையெல்லாம் நாங்க உருக்கியாச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த கடைக்காரர். அம்மாட்ட இதை எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. சரி வாடா போய் அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. அதெல்லாம் முடியாதுமா, அந்த நகையெல்லாம் அவர் உருக்கிட்டாராமா, திருப்பி கிடைக்காதுமா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. மனோஜை மறுபடியும் நல்லா போட்டு அடிக்கிறாங்க. நகை திருப்பி கொடுக்க முடியலன்னா அந்த பூக்காரி ரொம்ப ஓவரால பேசுவா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க விஜயா. அந்த நகையெல்லாம் எப்படி இருக்கும்னு நான் பார்த்தது கூட இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் சொல்றாரு, அந்த நகையெல்லாம் விற்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு போட்டோ எடுத்தேமா அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லையே இதெல்லாம் கூட பண்ணிருக்கிற நீனு அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. சரி விஜயா, அப்ப அந்த மாடலை பார்த்து அப்படியே தங்க நகை வாங்கி வச்சிரு அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. ஏன் நகையெல்லாம் கொடுத்து அவளுக்கு எதுக்காக நான் தங்க நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு விஜயா திமிரா பேசுறாங்க. எப்படியும் ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு தான் நகை கேட்பாங்க, இதே மாடல்ல அப்படியே கவரிங் நகையை வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தங்க நகை வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முத்து வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. முத்து, ரோகிணி, ஸ்ருதி, அண்ணாமலை எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. முத்து சாப்பிடும்போது அவரோட தட்டுல பெரிய முடி இருக்கிறத பார்த்து எடுக்கிறாரு. அப்பா பாத்தியாப்பா எவ்வளவு பெரிய முடி, நல்ல வேளை இது வயிற்றுக்குள்ள போயிருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பழக்குரல் இது உன்னோட முடியா அப்படின்னு கேக்குறாரு. ஸ்ருதி சொல்றாங்க, நான்லாம் கிச்சன் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்லர் அம்மா இது உன்னோட முடியா அப்படின்னு கேக்குறாரு முத்து. எனக்கு ஹேர் ஃபால்லாம் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அப்புறம் இது யாரோட முடியா இருக்கும் அப்படின்னு மீனாவோட முடியில வச்சு பாக்குறாரு. அப்ப இது கண்டிப்பா உன்னோட முடிதான் அப்படின்னு சொல்றாரு. ரோகிணி இப்போ மீனாட்ட சொல்றாங்க, கேர்ஃபுல்லா சமைக்கிறது இல்லையா மீனா அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க நான் வேணுனேவா பண்ணுனேன், இந்த மாதிரி சமைக்கிறப்ப சில நேரம் ஆகதான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க மீனா. சாப்பிட்ற சாப்பாட்டுல முடி வந்தா உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்களா மாமா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க அம்மா கூட அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனா என்கிட்ட வேற எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. இந்த மாதிரி முடி இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு கெட்டது ஒண்ணு வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த முடியை கையில வச்சுட்டே இருக்கிறாரு. முடி இவ்வளவு நீளமா இருக்கு, அப்ப எவ்வளவு பெரிய கெட்டது வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல கரெக்டா மனோஜும் விஜயாவும் வீட்டுக்குள்ள வராங்க. அதான் கெட்டது வந்துருச்சே அப்படின்னு சொல்றாரு முத்து. விஜயா அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. எந்த நகையை கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. மீனா அவன்கிட்ட கழட்டி கொடுத்தால அந்த நகையெல்லாம் கொடு, அவங்களுக்கு தேவைப்படுது போல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அன்னைக்கு ஏதோ பெருசா சபதம்லாம் போட்டா இன்னைக்கு எதுக்கு நகையை கேக்குறா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ரோகிணியுமே அத்தை சொல்றது கரெக்டு தானே, அன்னைக்கு மீனா அவ்வளவு பேசினாங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து ரோகிணிட்ட சொல்றாரு, நாங்க ஒன்னும் உங்க அப்பா மலேசியால இருந்து அனுப்புன நகையை ஒன்னும் கேட்கல, என்னோட அப்பாவும் பாட்டியும் கொடுத்த நகை தான் கேக்குறோம் அப்படின்னு சொல்றாரு.
நான் தப்பா சொல்லிட்டேனோ, மலேசியால இருந்து எந்த நகையும் வரல அப்படின்னு கேக்குறாரு முத்து. அதெல்லாம் வர நேரத்துல வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரோகிணி அப்பா லாரியில அனுப்பி வைப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. முத்து வழக்கம் போல நக்கலா பேசுறாரு. பார்லர் அம்மாவோட அப்பா ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு முத்து. ஒருவேளை கல்லெல்லாம் உடைச்சு லாரியில அனுப்பி வைப்பாரோ அப்படின்னு கேக்குறாரு. ஸ்ருதி ரோகிணிட்ட கேக்குறாங்க, என்ன அவர் உங்க அப்பா பத்தி தப்பா பேசுறாரு, நீங்க கேஷுவலா நின்னுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவர் எப்போதும் இப்படித்தானே பேசுவாரு ஆன்ட்டி, நீங்க கொண்டு வந்து நகையை கொடுத்துருங்க, அப்புறம் அவர் ஓவரா பேசுவாரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அண்ணாமலை விஜயாட்ட, நீ போய் எடுத்துட்டு வரையா விஜயா, இல்ல நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா நகைய அப்படின்னு கேக்குறாரு. நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரூம்குள்ள போறாங்க. அவங்க பேக்ல இருந்து அந்த கவரிங் நகையை எடுத்துட்டு அண்ணாமலைகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மீனா அந்த நகையெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா அந்த நகையை ஒண்ணு ஒண்ணா எடுத்து பாக்குறாங்க. உன் நகையை நான் ஒன்னும் எதுவும் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. சரி அப்ப நம்ம போலாமாங்க அப்படின்னு மீனா முத்துட்ட கேக்குறாங்க. நீங்களே எங்க வெளியில போறீங்க, எனக்கு அப்ப யார் சாப்பாடு பரிமாறுறது அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. அண்ணாமலை நக்கலா இப்போ விஜயாட்ட, உன் கையில அடிபட்டு இருந்துச்சு விஜயா, அதெல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. என் கையில எதுவும் அடிபடலையேங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அப்போ உன் கை நல்லா தானே இருக்கு, நீயே போட்டு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. முத்துவும் மீனாவும் அது கவரிங் நகைன்னு தெரியாம வெளியில அதை வாங்கிட்டு கிளம்புறாங்க. நகை எடுத்துட்டு எங்கெங்க போறா இவ, அவங்க அம்மா வீட்டுல போய் கொடுக்க போறாளா அப்படின்னு விஜயா அண்ணாமலைகிட்ட கேக்குறாங்க. அவங்க நகை அவங்க என்னமும் பண்றாங்க, ஒருவேளை ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அம்மா வந்திருந்தாங்கன்னா அம்மாவே உன்கிட்ட இருந்து இந்த நகையை வாங்கி கொடுத்துருப்பாங்க, உனக்கு நாலு திட்டு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது உனக்கு நல்லதுக்கு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. முத்துவும் மீனாவும் இப்போ மீனாவுக்கு தெரிஞ்ச ஒரு நகை கடைக்கு போறாங்க. ரெட்டை விட செயின் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயின் டிசைன் ஒன்றை பார்த்து எடுக்கிறாங்க. இதுக்கிடையில இப்போ காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும். அதை குடிச்சு பார்த்துட்டு முத்து, இது என்ன நல்லாவே இல்லை, எந்த கடையில வாங்குறீங்க, நல்ல காஃபியை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் நகைக்கு அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. என்னோட வளையலும் செயினையும் வச்சா கரெக்டா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்து கடைக்காரர்கிட்ட எங்கிட்ட ஆல்ரெடி நகை இருக்கு, அதை இதுக்கு பதிலா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த செயினையும் வளையலையும் இப்போ கடைக்காரர் வாங்குறாரு. கடையில வேலை பாக்குற ஸ்டாஃப் இப்போ அந்த கடைக்காரர்கிட்ட சொல்றாரு, இதை பார்த்தா ஒரிஜினல் மாதிரி தெரியல சார், கவரிங் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.